என்னை ஏத்துக்க முடியும் ஆங்கிலம் தெரியாது ஃபாக்ஸ்கான் காரங்களுக்கு தமிழ் தெரியாது அந்த ரூம்ல காந்து என்ன பேசுறானோ உங்களுக்கு தெரியாது எனக்கும் தெரியாது அத வந்து நம்ம டி.ஆர்.பி ராஜா அண்ணன் ரொம்ப கன்வீனியன்ட்டா ஃபாக்ஸ்கான் வந்தாங்க ஒரு போட்டோவை போட்டு பதினஞ்சாயிரம் கோடி பதினாலாயிரம் வேலை வாய்ப்பு அப்படி அப்படின்னு அடிச்சு விட்டார் பாகிஸ்தான்காரன் பல பிரச்சனை அவனுக்கு இருக்கு ஏன்னா ஆந்திரால இருந்து போன் பண்ணுவாங்க மகாராஷ்டிரால இருந்து கூப்பிடுவாங்க ஒரிசால இருந்து கூப்பிடுவாங்க அதனால பாகிஸ்தான்காரங்க அப்படியெல்லாம் பொய் சொல்லிட்டு போக முடியாது அவங்க என்ன சொன்னாங்க ஐயா நாங்க உங்க கூட்டத்துக்காக வரல ஒரு ஆண்டுகளுக்கு முன்பே முடிவு செஞ்சோம் இந்த இடத்துல எக்ஸ்பான்ஷன் பண்ணணும் அதுபடிதான் பண்ணணும் பாகிஸ்கான் நிறுவனம் இன்று உண்மையை பேசிய பிறகு தமிழக அரசுக்கு பிரச்சனை இதை தமிழக அரசுக்கு என்னுடைய அறிவுரை என்னன்னா தமிழ்நாட்டில் இன்னைக்கு டீ கடை ஆரம்பிச்சா கூட திராவிட மாடல் போர்டு வைக்கிறீங்க ஏன்னா அநியாயமா

இன்னைக்கு பக்கத்தில் சத்தம் இல்லாத கர்நாடகா மகாராஷ்டிரா ஆந்திரா தெலங்கானா பாடுங்க சத்தம் இல்லாம ஆயிரம் ஆயிரம் கோடிகள் உள்ள வருது அதனால் இவர்கள் தேவையில்லாம ஆடம்பரமாக விளம்பரப்படுத்தி திராவிட மாடல் திராவிட மாடல் இவங்களே சத்தம் போட்டு இன்னைக்கு மாட்டிக்கிட்டாங்க அதான் உதாரணமா கொடுக்கறேன் ஆந்திரா இன்னைக்கு எப்படி முன்னாடி போறாங்க தமிழகம் முன்னாடி போக முடியும் அதனால் முதலமைச்சர் அண்ணன் டி ஆர் பி ராஜா பேச்சை குறைத்து செயல் அதிகமாக ஈடுபடணும் இந்த பாக்ஸ்கான்சி அதிகமாக பேசுவதால் வந்த விளைவு தான் நான் பாக்குறேன் உங்களுக்கு தான் அண்ணா திருமாவளவன் இருக்காரு அடிக்கடி சந்திக்கிறீங்க அண்ணா தமிழ்நாட்டில் நியாயத்தை பேசினா